வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுகிறீர்கள் என்றால் அங்கே உங்கள் அறிவுதான் நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய்கொண்டு ஆராய்ந்து பின்விளையை கணித்து கொண்டு மிக்க நலமுள்ள வழிகளிலே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று உணர்த்தி வைத்து அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர், அவ்வறிவை அறிய முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர், அப்பேரறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தார் ராமலிங்கர், அறிவில் அறிவாய் நிலைத்து அறம்பகுத்து அதை வாழ்ந்து காட்டிய வேதாத்திரி மகரிஷி அவர்களை நினைவில் கொள்வோம். சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் என்ன கொடுத்திருக்கிறாங்க? குடும்பத்தை நிர்வா நீங்கள் நிர்வாகம் பண்ணுகிறீர்கள் என்றால் அங்கே உங்கள் அறிவுதான் நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. குடு கூட்டல் இன்பம் குடும்பம். குடும்ப உறுப்பினர்கள் பிறவி பெருங்கடல் நீந்த குடும்பம், குடும்ப அமைதி இன்றியமையாத ஒன்று என்று சாமிஜி சொல்றாங்க. நாம குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தேவைகளை சிக்கனமாக பயன்படுத்தி மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு நம்மால என்ன உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த உள்ளுணர்வோடு நாம வாழும்போது அந்த குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல மற்றவர்களை பற்றி நாம எந்த குறை கூறாம நம்முடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டு ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையாக தியாகியாக சமநோக்கோடு நம்ம வாழ பழகி கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் குடும்பம். அங்கு அறிவாட்சி தரம் உயர்ந்து நிற்கும். சாமி சொல்லுவாங்க, யாரோட யார் குடும்பத்துல அதிகமாக விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக வாழ்றாங்களோ அவர்கள் தான் அறிவுல சிறந்தவர்கள் என்று சாமிஜி சொல்லி சொல்லுவாங்க. குடும்பம் ஒரு கோயில், ஒரு ஆலயம் மாதிரி நம்முடைய குடும்பம் தூய்மையாக இருக்கணும், தெய்வீகமாக இருக்கணும். அங்க எல்லோருடனும் ஒரு அன்பும் கருணையுமாக நாம வாழ பழகி கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் சிறப்பு. குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். நாம நம்முடைய அந்த வாழ்க்கை என்பதே நம்முடைய பதிவின் அடிப்படையில் இருக்கு. அந்த சூழலுக்கு தகுந்தாற் போலதான் நாம் நம்முடைய குடும்பம், சுற்றம், ஊர், உலகு அமையுது. இதில் குடும்பம் முக்கிய பங்கு வகிக்குது. நாம குடும்பத்துல நம்முடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி நம்ம வாழும்போது நாம இன்ட்யூஷனாக உணர்ந்த அந்த மகான்கள் பள்ளி கல்லு பள்ளி கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் போதிக்கக்கூடிய அதை விட ஒரு படி மேல் என்று சாமிஜி சொல்றாங்க. இல்லறமே நல்லறம். துறவற வாழ்க்கையில நாம எதையும் அதிகமாக நம்முடைய பதிவுகளை நீக்கி நம்ம வாழ்க்கையில உயர்வு பெற முடியாது. இல்லற வாழ்க்கையில இருந்துதான் நாம நம்ம உயர்த்தி கொள்ள முடியும். ஒரு ரெண்டு உதாரணங்களை நம்ம பார்த்துட்டு இன்றைக்கு நிறைவு செய்வோங்க. சாமிஜி எப்பவுமே உணவுல கொஞ்சம் கூட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. முத முதல்ல அவங்க சாப்பிடும்போது நம்ம எப்படி பருப்பு போட்டு நெய் போட்டு சாப்பிட்றோமோ அதுபோல சாதத்துல ஒரு கூட்டு கொஞ்சம் கலந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கிறது தான் பிடிக்கும். அதே போல ஒரு நாள் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளி திண்ணையில வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ சாமிஜியினுடைய வாழ்க்கை துணை ரெண்டு பேருமே வெளியில வர்றாங்க. அவங்க அன்னை லோகாம்பாள் அம்மா கேட்குறாங்க, நீங்க அந்த கூட்டுல உப்பே இல்லாம சாப்பிட்டுட்டு வந்து இப்படி உட்காந்துருக்கீங்களே, அதுக்கு பதிலாக எங்களை ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட எங்களுக்கு மன மனசு வந்து நிறைவடையும். ஆனா இப்படி உப்பே இல்லாத பதார்த்தத்தை சாப்பிட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒண்ணுமே நடக்காத மாதிரி அமர்ந்திருக்கிறீங்களே என்று கேட்கும்போது அப்போ சாமிஜி சொல்றாங்க, இன்றைக்கு இறைவன் எனக்கு இந்த உப்பில்லாத பதார்த்தத்தை சாப்பிடக்கூடிய அந்த ஒரு அனுபவத்தையும் அதனுடைய ஒரு முக்கியத்துவத்தையும் உணர்த்தியிருக்காங்கிற அந்த ஒரு உயர்ந்த ஒரு மன நிறைவோடு தான் அமர்ந்திருக்கேன் என்று சொல்லி சொல்றாங்க. இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன்னா, அங்க சாமிஜி அறிவாட்சி தரத்தை உயர்த்தி அதை ஒரு குறையா எடுத்துக்கொள்ளாதனால அவருடைய வாழ்க்கையே சொர்க்கம் மாதிரி இருந்தது. அவர் அந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக அமைஞ்சார். அதே போல சாக்ரடீஸ், அவங்க வாழ்க்கை துணை சாக்ரடீஸ் வந்து இளைஞர்களுக்கு போதனைகளை போதித்து கொண்டே இருப்பாங்க. அவங்க வீட்டு மாடியிலிருந்து அவங்க வாழ்க்கை துணையானவங்க அவங்கள வசைபாடி கொண்டே இருப்பாங்க சாக்ரட்டிஸை. ஒரு நாள் அங்கு குளிர் பிரதேசம், ஒரு நல்ல ஒரு பக்கெட் தண்ணி அப்படியே எடுத்து அவர் மேலே ஊத்துறாங்க. அப்போ சாக்ரடீஸ் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாளும் இடி இடிக்கும் மின்னல் பண்ணும், இன்றைக்கு மழையே பொழிஞ்சிருச்சு என்று சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு அறிவாட்சி தரத்தை உயர்த்தி பொறுமை காத்து வாழ்ந்த மகான்கள் மகான் சாக்ரடீஸ்.
நாம் இதை உணர்ந்து குடும்பத்துக்காக நாம் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையாக தியாகியாக வாழக்கூடிய அந்த ஒரு உயர்ந்த வாழ்க்கை தான் சிறப்பு. ஒவ்வொரு தனி மனிதனும் குடும்ப அமைதிக்காக தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் தியாகம் செய்யலாம். ஆனால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.